ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. இதில் மூளை, மூளை, மூழை என்ற மூன்று வார்த்தை கொடுத்துருக்காங்க. மூன்றுக்கும் உள்ள பொருள் வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளை அப்படின்னா பக்கம், ஒரு மூளைன்னு சொல்கிறோம். மூளை அப்படின்னா அறிவு அப்படின்னு சொல்கிறோம். பொது வார்த்தை உங்களுக்கு புதிய வார்த்தையாக இருப்பது மூளை. மூளை அப்படின்னா ஆழம் அப்படின்னு அர்த்தம். அதே போல் கனி, கனி, கணம் இந்த மூன்று வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கனி அப்படின்னா பழம் அப்படின்னு அர்த்தம். கனி அப்படின்னா கணக்கீடு, கணித்தல் அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். கணியன் பூங்குன்றனார், கணக்கீடு செய்யக்கூடியவர். கணம் அப்படின்னா கூட்டம்னு அர்த்தம். அணம், அதனால தான் கணம் கோட்டார் அவர்களே அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய சான்றோர்களே அப்படின்னு அர்த்தம். எனவே கனி என்பது பழம், கனி என்பது கணக்கீடு, கணம் அப்படிங்கிறது கூட்டம். அதே போல் தாலி, தாலி, தாழி இதனுடைய பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாலி அப்படின்னா மங்களனான் அப்படின்னு அர்த்தம். மங்கள கயிறு, தாலி கயிறு. தாலி அப்படின்னா மரம் அப்படின்னு அர்த்தம். தாழி அப்படின்னா பாத்திரம். நம்முடைய முதுமக்கள் தாழி அப்படின்னு சொல்கிறோம். முதியவர்களை ஒரு பெரிய பாத்திரத்தில் வைத்து புதைப்பது என்பது சங்ககால மக்களினுடைய வழக்கமாக இருந்திருக்கிறது. எனவே தாழி என்பது பாத்திரம். அதே போல் களி, களி, கழி இந்த மூன்று வார்த்தையினுடைய பொருள் வேறுபாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, களி அப்படின்னா துன்பம் அல்லது வறுமை அப்படின்னு ரெண்டு பொருள் தரும். அதுதான் கலியுகம்னு சொல்கிறோம். களி அப்படின்னா துன்பம் அல்லது வறுமை, ரெண்டு பொருளை கொடுக்கக்கூடியது. களி அப்படின்னா கழித்தல், மகிழ்வித்தல், மகிழ்ச்சி, கண்டுகளித்தல், களி கொண்டாட்டம் அப்படின்னு சொல்கிறோம். எனவே மகிழ்ச்சி. கழி அப்படின்னா நீக்குதல் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல மூங்கில் கழி அப்படின்னா மூங்கில் கம்பு அப்படின்னு அர்த்தம். பொதுவாக கழி என்பதை நீக்குதல் என்று பொருளை கொடுக்கக்கூடிய ஒன்று. இதை போன்ற ஒளிபார் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை நாம் தேர்ந்தெடுத்து கொண்டு பயிற்சி எடுத்துக்கொண்டோமானால் இதை போன்ற வினாக்களுக்கு மிக சிறந்த முறையில் விடையளிக்கலாம். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.